தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வைத்திருந்த துப்பாக்கியின் விலை எவ்வளவு தெரியுமா? அது எங்கிருந்து வாங்கப்பட்டது போன்ற விவரங்கள் வெளியாகியுள்ளன. ஆம்ஸ்ட்ராங் அகில இந்திய அளவில் உரிமம் பெற்ற துப்பாக்கியை வைத்திருந்தாராம். சென்னை பெரம்பூர் பகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வீட்டருகே ஆதரவாளர்களுடன் இருந்த போது அவரை இரு சக்கர வாகனத்தில் சுற்றி வளைத்த கும்பல் அரிவாளால் வெட்டி சாய்த்தது. இதில் நிலை குலைந்து ஆம்ஸ்ட்ராங் கீழே விழுந்தார். இதையடுத்து அந்த கும்பல் தப்பியோடிவிட்டனர். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் உடனடியாக அப்பல்லோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் இந்த கொலை வழக்கு தொடர்பாக மூன்று மணி நேரத்தில் எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களில் காட்பாடியை சேர்ந்த ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலா, ராமு, திருவெங்கடம், திருமலை, செல்வராஜ், மணிவண்ணன், சந்தோஷ், அருள் ஆகிய எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் நேற்று சென்னை பெரம்பூரில் உள்ள ஆம்ஸ்ட்ராங்கின் வீட்டின் அருகே உணவு டெலிவரி மேன் போல் உடையணிந்து வந்த ஒரு கும்பல் அரிவாள் மற்றும் கத்தியால் அவரை வெட்டிவிட்டு தப்பியோடியது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஆம்ஸ்ட்ராங் அரசியலிலும் பொது சேவையிலும் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் பல பகுதிகளில் இவருக்கு பல்வேறு எதிரிகளும் உண்டு என்பதால் அவர் வெளியே எங்கு சென்றாலும் துப்பாக்கியுடன் தான் செல்வாராம். அதுபோல் ஆதரவாளர்கள் புடைசூழவும் அவர் சென்று வருவது வழக்கம். அவரிடம் இருந்தது அகில இந்திய அளவில் உரிமம் பெற்ற துப்பாக்கி. தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி தேர்தலின் போது துப்பாக்கியை அனைவருமே காவல் நிலையத்தில் ஒப்படைத்துவிட்டு தேர்தல் நடத்தை விதிகள் முடிந்தவுடன் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடத்தப்பட்டதை அடுத்து அவர் தனது துப்பாக்கியை காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருந்தார். இந்த நிலையில் அந்த துப்பாக்கியை அவர் ஜூன் பதிமூன்றாம் தேதி திரும்ப பெற்றுக் கொண்டார். எனினும் நேற்றைய தினம் வீட்டருகே தானே என நினைத்து சென்ற நிலையில்தான் அவரிடம் துப்பாக்கி இல்லை என்பதை உறுதி செய்த கும்பல் அவரை வெட்டினர். இந்த நிலையில் துப்பாக்கி குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆம்ஸ்ட்ராங் வைத்திருந்த துப்பாக்கி இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலானது. தனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று தெரிந்தவுடன் இத்தாலியில் இருந்து பரட்ட டொம்காட் இனோக்ஸ் மூவாயிரத்து முப்பத்திரண்டு என்ற மாடல் கைத்துப்பாக்கியை வாங்கினாராம். இது நானூறு கிராம் எடை கொண்டது. ஒன்பது ரவுண்டுகள் வரை சுட முடியும்.